கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த காதலை கொண்டாடுறதுக்கு நம்ம தயங்குறதே இல்லை.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
பேச போற தலைப்பு லவ் டார்ச்சர் செய்யும் மனைவிகள்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அதை சமாளிக்க முடியாமல் திணறும் கணவர்கள்.
இதா கவு அம்ச்சா
அப்பா தெரியுமா பண்ணிட்டான்.
எங்களுக்கு வந்து லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப். ஸோ அவங்க சென்னை, நான் பெங்களூர்.
இருக்கு இத்தனை கிலோமீட்டர் லென்த்.
லைக் ஒரு ஒரு பர்த்டேக்கும் எனக்கு தேடி தேடி ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி இது நல்லா இருக்கும் அது நல்லா இருக்கும் சொல்லிட்டு அவங்க பார்த்து பார்த்து வாங்குவாங்க.
ஆமா, உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
இப்போ லவ் பண்ற டைம்ல அவங்க எது வாங்கினாலும் கரெக்டா இருக்கும். ஸோ சைஸ்ல இருந்து.
ஓ, நீ அப்படி வரியா?
ஸோ அது வந்து இப்போ அப்படி இல்லை. லைக் எது வாங்கினாலும் ஏதாச்சும் ஒரு குறையா தான் இருக்கு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
குறை எங்க இருக்குன்னு பாப்பாங்க.
ஏன்னா பெர்ஃபெக்ட்டா இருந்த ஒரு விஷயம் இப்போ இல்லைன்னா அதை சொல்லி தானே ஆகணும்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம்.
இனிப்போட தூங்கணும்னு உங்களை டைரி மில்க் கொடுத்து துவங்கிருக்காரு.
அங்கேயோட நின்னு போச்சு, அதுக்கப்புறம் அது வரல.
சோலி முடிச்சு.
நான் மூணு வேளையும் நானே சமைச்சு தரேன், வீட்டு வேலையெல்லாம் நானே பாக்குறேன், எல்லாமே சொன்னான். ஆனா இப்ப எதுவுமே செய்யறது கிடையாது.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
சமைச்சு தரேன்னு சொன்னேன் சார், ஏன்னா எனக்கு சமைக்க தெரியும்.
அடுத்து
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
நெக்ஸ்ட் வந்து வீட்டுல இருக்கிற எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வைக்கிறது, துவைச்சு வச்ச துணியை மடிச்சு வைக்கிறது.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
அதை யார் மடிச்சு வைக்கணும்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் சண்டை. உன் துணினா நீ மடிச்சு வை, என் துணி நான் மடிச்சு வை.
ஓ, இதான் அநியாயத்தை கண்டா பொங்குறதா?
தான் பண்ணிட்டு இருக்கோம். நான் வந்து வீடெல்லாம் பெருக்கிறேன் இப்ப, அது கூட பண்ண மாட்டேன்றான் அவன். இல்ல எனக்கு சமைக்க தெரியாது இல்ல, அப்ப அவன் தான் செய்யணும்.
இட்லி கேட்டாங்க, இட்லி கேட்டு நான் செஞ்சு கொடுன்னு சொல்லி ஒரே நைட்ல அழுது.
சார் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் லவ் பண்ணோம், ஒரே காலேஜ்ல.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ, வேலைக்கு வந்தா அப்படித்தான் மிரட்டு வாங்கி போல் இருக்கு.
சார் அவர் ஃபர்ஸ்ட் நைட்டே வேணான்ட்டாரு, வேணான்ட்டாரு, வீட்டுல சண்டை போட்டாரு. உண்மையா
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நைன்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து லவ் பண்ண ஆரம்பிச்சோம். என்னோட பர்த்டே அன்னைக்கு ப்ரொபோஸ் பண்ணார் சார்.
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு.
வருஷம் வருஷம் என்னோட பர்த்டே அன்னைக்கு மட்டும்தான் அவர் I love you அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணுவாரு.
நீங்களா யாருடா? How do I tell you?
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுங்கன்னா, என்னோட பர்த்டே வருது, ஒரே வீட்ல தான் சார் இருக்கோம், ஃபோன் பண்ணி விஷ் பண்றாரு சார்.
என்னடா சொல்ற?
லவ்ன்றது ஒரு ஃபீலிங் சார். நம்ம அடிக்கடி அந்த வாட்ஸ்அப் யூஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா அவங்களுக்கே போர் அடிச்சிடும்.
காதலியே காதலியே காதலை ஏன் மறந்தாய் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு வச்சிட்டு இருக்காரு சார்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அதே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லயும் காதல் அழிவதில்லைன்னு சாங் வச்சுட்டு படுத்துட்டு இருக்காரு சார்.
நீங்களா யாருடா? How do I tell you?
உங்க அப்பாவை விட நல்லா பாத்துப்பேன்னு சொன்னான். சூப்பரா பாத்துக்கிறோம்.
உன்னை யாரு பிரிச்சா, குறுக்க கோடு கிழிச்சா?
ஹனிமூனுக்கு யார் யார் சார் போவாங்க?
Husband wife.
நாங்க எத்தனை பேர் தெரியுமா போனோம்? ஃபேமிலியா,
சோலி முடிச்சு.
குரூப்பா ஒரு பதினஞ்சு பேர் போனோம். இது ஹனிமூன். ஊட்டி போனோம்.
அவங்களும்
கூட்டிட்டு போவேன்.
பத்து வருஷம் பழகிருந்தாலும் எனக்கு இன்னும் பயம் இருக்குதுங்கிறாரு.
ஓகே, அவங்க சேஃப்டிக்கு நம்ம கூட வராங்க. ரூம் எப்படி சார் புக் பண்ணுவாங்க? காட்டேஜ் அச்சுன்னு தும்முனா வெளியில பக்கத்து ரூம்ல கேக்கும். அப்படி இருக்கும்போது அங்க எப்படி நம்ம ஹனிமூன் செலிப்ரேட் பண்ண முடியும்?
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா? நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு. நீ மெண்டலா நீனு?
பக்கத்துல எல்லாரும் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் இருக்காங்க. பக்கத்து ரூம்ல அவங்க அண்ணா அவங்க அண்ணி இருக்காங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ரூம் எப்படி சார் புக் பண்ணும்?
இதுக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல சார்.
பயத்துக்கு ஒரு பவுன்சரை
இதுக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல சார்.
சிக்கிட்டான் சிக்கிட்டான் போல இருக்கு பையன், சிக்கிட்டான். ரொம்ப நேரம் நிக்கிறாங்க.
இயர்ஸ்க்கு அப்புறம் ஃபிஃப்த் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்றதுக்காக ஹனிமூன் மாதிரி நாங்க போயிட்டு வந்தோம் தனியா.
அப்பதான் அவருக்கு பயம் குறைஞ்சிருக்கு.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழே
புரிஞ்சுட்டு நடந்துக்கலாம்.
அப்ப பத்து வருஷம் என்னடா லவ் பண்ண நீ?
அது
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நான் அப்ப லவ் பண்ண மாதிரி இப்ப இல்லையா?
அப்படியே தான் இருக்க.
அப்புறம்
இப்போ புடவையில அப்படி இருக்க வீட்ல
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
I love சொல்ல சொல்லன்னு சொல்றாங்க எல்லாரும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷா இருந்தா எல்லாரும் I love சொல்லுவாங்க சார். நைட்டி போட்டுனே அழுக்கு நைட்டிலே இருந்தா எப்படி சார் I love சொல்லுவாங்க?
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டு வரப்பயாச்சும் கொஞ்சம் அழகா இருந்தா ஓகே தானே சார்? மனசுக்குள்ளே இருக்குது. இப்போ சாரி கட்டுறாங்கன்னா இப்போ சொல்லலாம் I love you அப்படின்னு.
Love you two.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.